இல்ல, இஸ்லாமியர்கள் தான் நமக்கு நீங்க கூட்டணி வச்சா அவன் தான் ஓட்டே போடலையே, மூணு தேர்தலை சந்திச்சுட்டு தானே இருக்கான்.
அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார். ம். ம்.
நாங்க கூட்டணின்னு அமித்ஷா கிட்ட உறுதி பண்றாரு, அண்ணன் பாக்குறாரு.
ம்.
ஆனா வக்பு வாரி சட்டத்துக்கு எதிர்த்து ஓட்டளிக்கிறோம்.
ம்.
அதெல்லாம் வந்து எந்த மாநிலத்துக்கும் கிடைக்காம பாரதிய ஜனதா கட்சியோட நாம இணக்கமாக இருந்ததுனால் கிடைத்த வரவேற்பு தானே தமிழ்நாட்டுக்கு கிடைத்த திட்டங்கள். அது இஸ்லாமியர்களுக்கு வருத்தப்படுது, நீங்க வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன்.
இப்போ நேத்து பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்துல வந்து நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வைத்ததற்காக இஸ்லாமியர்கள் வருத்தம் அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா, அதுதான் நான் சொன்ன பதில்.
அப்போ இந்த கூட்டணியால இஸ்லாமியர்கள் வருத்தப்படுவாங்க அப்படின்றது அதிமுகவுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
இல்ல, இஸ்லாமியர்கள் தான் நமக்கு நீங்க கூட்டணி வச்சா அவன் தான் ஓட்டே போடலையே, மூணு தேர்தலை சந்திச்சுட்டு தானே இருக்கான்.
ம். ம்.
நீங்க அவங்க கிட்ட நான் என்கிட்ட வந்து பார்லிமெண்ட் தேர்தல்லையும் இதே மாதிரி தான் வந்து சொன்னாங்க.
ம்.
அதனால இதை வந்து அவங்க வந்து போடல. அதனால நீங்க வந்து என்னைக்குமே இஸ்லாமியர்களுக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
ம்.
நாங்க கூட்டணின்னு அமித்ஷா கிட்ட உறுதி பண்றாரு, அண்ணன் பாக்குறாரு.
ம்.
ஆனா வக்பு வாரி சட்டத்துக்கு எதிர்த்து ஓட்டளிக்கிறோம்.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அதனால கொள்கை வேறு, கூட்டணி வேறு. நீங்க இதுல போய் அதை இதையும் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்க எல்லாரும் கட்சியில எப்பவும் போல பணியாற்றணும்.
ம்.
மூணு தேர்தலில் நாம வந்து நீங்க திமுக தான் உங்களை ஏமாத்துதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
கருணாநிதி தான் இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் இருந்த முஸ்லீம்களை அழிச்சாரு.
ம்.
லத்தீப்பு சமது ரெண்டு பிரிவா பிரிஞ்சதுக்கு காரணமே அவரு தான்.
ம்.
பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தது, கையெழுத்து போட்டது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தான்.
ம்.
அதுக்கும் வைகோ பயங்கரமா பேசியிருப்பாரு.
ம்.
அதையெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்களா?
ம்.
அதனால இது வந்து கூட்டணிக்காக நீங்க நினைக்க வேண்டியதில்லை. அதிமுக எப்பொழுதும் இஸ்லாமியர்களுக்கும் மற்ற மதங்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவான இயக்கம். அது என்னைக்குமே ஆதரவா இருக்கும், துணை நிற்கும் உங்களுக்கு அப்படின்னு தான் நம்ம கருத்து சொல்லணும்.
ம். ம். சரிங்க சார். அப்போ மூணு தேர்தல்ல வந்து இஸ்லாமியர்கள் வந்து பெருவாரியா அதிமுகவுக்கு வாக்களிக்கல அப்படின்றத அதிமுக உணரும் போது, அப்ப திரும்பவும் அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சா அதை உங்ககிட்ட இன்னும் ஒரு அதிருப்தியை தானே சார் ஏற்படுத்தும்.
சார், கூட்டணி இல்லாம நீங்க கூட்டணி இல்லாம தேர்தல் சந்திக்க முடியாதுங்கிற கட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
அதிமுகவினருக்கே தெரியுதுல்ல.
நீங்க இப்போ பழக்கருப்பையா சார் சொன்னாரு, பேட்டி கொடுத்திருந்தார் பாலிமர்ல, அதை பார்த்தீங்களா?
ம். ம், ம், ம்.
என்ன சொல்லியிருந்தார் யதார்த்தமா?
சொல்
திமுகவை எதிர்க்கிற அணிகளை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும், பலப்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க.
ம், ம், ம்.
இப்போ அவங்க கிட்ட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பூராமே ஏதாச்சும் வாய் மூடி மௌனமாக தான் இருக்குது.
ம்.
வீட்டு வரி உயர்வுக்கு ஏதாவது பேசுனாங்களா?
ம், ம்.
பால் விலை உயர்வுக்கு பேசினாங்களா? கரண்ட் உயர்வுக்கு பேசினாங்களா? கூட்டணிக்கு அஞ்சு வருஷம் தாலி கட்டின மாதிரின்னு சொன்னார் பழக்கருப்பையா. கரெக்டாக தானே இருக்கிறாங்க அவங்க.
ம், ம்,
கூட்டணிகள் பூரா அப்படியே தான் இருக்குது திமுக கூட்டணி.
ம்.
அப்போ அவன் பத்து பேரோடு இருக்கிற போது நம்மளும் தேர்தல் கூட்டணி வச்சு தானே போக முடியும்.
ம்.
அதனால தேர்தல் கூட்டணி அமைத்திருக்கிறார்.
சரிங்க சார். அப்போ இப்போ பாஜக அதிமுக கூட்டணி நீங்க இந்த மாதிரி ஒரு விளக்கம் சொல்றீங்க. இஸ்லாமியர்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க அப்படின்றத அதிமுக நம்புதா?
சார், அது அவங்களுடைய விருப்பம்.
ம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் போன கடந்த நான்கரை ஆண்டு காலம் நல்லபடியா எடப்பாடியார் ஆட்சி செய்தாரா இல்லையா? கொரோனாவப்ப எந்த வருமானமும் இல்லை தமிழக அரசுக்கு.
ம்.
பத்திரப்பதிவு நடக்கல, வேலைக்கே போக முடியல வீட்டுட்டு.
ம்.
மூணு வருஷம் கொரோனாவில் நம்ம பாதிக்கப்பட்டோம். நாலரை வருஷத்துல எந்த வருமானம் அரசுக்கு அதிகமாக இல்லை.
ம்.
அப்படி இருந்தும் அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை பிடிக்கல.
ம்.
மற்ற மாநிலத்திலலாம் ஐம்பது சதவிகிதம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் பிடிச்சாங்க.
ம்.
அதான் அரசு ஊழியர்களும் நினைக்கல, நினைச்சு பார்க்கல.
ம்.
பத்து மாதம் ரேஷன் கடையில் அரிசி பருப்பு சர்க்கரை எடப்பாடியார் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டெல்லி போய் அங்கே பதினோரு மெடிக்கல் காலேஜ் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு கொண்டு வந்தார்.
ம்.
அதெல்லாம் வந்து எந்த மாநிலத்துக்கும் கிடைக்காம பாரதிய ஜனதா கட்சியோட நாம் இணக்கமாக இருந்ததுனால் கிடைத்த வரவேற்பு தானே தமிழ்நாட்டுக்கு கிடைத்த திட்டங்கள்.
சரிங்க சார், சரிங்க சார்.
பிரதமர் மோடி கொடுத்தாரு. அதெல்லாம் இன்னைக்கு நாலரை வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு. திமுக ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கா?
ம்.
பதினோரு மெடிக்கல் காலேஜ்னால எவ்வளவு மருத்துவ சீட் எச்சாயிருக்குது, எவ்வளவு ஒரு சாலை வசதிக்கு ரோடு போடுறதுக்கு பணம் வாங்கிட்டு வந்தார், குடிமராமத்து பணி எவ்வளவு நடந்தது. மீண்டும் ஆட்சிக்கு வந்திருந்தா காவேரி கோதாவரி இணைப்பு நடந்திருக்குமல்ல, பாரதிய ஜனதா ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிச்சிருந்தா.
ம், ம்.
அதனால வரவேற்கிறது நாங்கள் வரவேற்கிறோம். பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அவங்க உங்களை ஏமாத்துறாங்க திமுக, நீங்கள் ஏமாறாதீங்கன்னு சொல்கிறது தான் என்னுடைய பதில் இஸ்லாமியர்களுக்கு.
சரிங்க சார். இப்போ அதுல நீங்க அந்த அந்த கூட்டத்துல இன்னொன்னு சொல்றீங்க, பாஜகவுடன் கூட்டணி வைத்தது வருத்தமாக இருந்தாலும் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை.
நான் இல்லை, நான் அதை சொல்லலை, இஸ்லாமியர்களுக்கு வருத்தமாக இருக்குதுன்னு சொன்னேன்.
ம், ம்.
அதைத்தான் அவங்க வந்து அவங்களுக்கு தான் அது பூராமே ஆதரவு. மாமன்ற உறுப்பினர் வந்து அந்த பகுதியில் பத்து செயலாளர் இஸ்லாமிய செயலாளர்கள், அவங்க மூணு வார்டுலையுமே அந்த பகுதி செயலாளருக்கு அவர் கொஞ்சம் மனசு விட்டு பேசுறதுனால அதுக்கு விளக்கம் கொடுத்தது தான் நான்.
ம். ம். சரிங்க சார், சரிங்க சார்.
அது இஸ்லாமியர்களுக்கு வருத்தப்படுது, நீங்கள் வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன்.
அதான் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்பதை அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, நீங்க இப்போ நீங்க இதுக்கு முன்னால எல்லாருக்கும் இதே ஊடகங்கள் தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ம்,
ஓபிஎஸ் ஒரு பக்கம் போறாரு, இவர் ஒரு பக்கம் போறாரு, டிடிவி ஒரு பக்கம் போறாரு, கட்சி பிரிஞ்சு கிடக்குதுன்னு அத்தனை பேரும் சொன்னீங்க. கட்சி ஒரே அதிமுக அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையில தான் இருக்கு.
ம்.
அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற இது எல்லாமே மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே எடப்பாடியார் பின்னால தான் இருக்கிறோம்.
ம்.
ஆனா கட்சி பிரிஞ்சிருச்சு பிரிஞ்சிருச்சுன்னு ஊடகங்களும் செய்திகளும் போட்டு போட்டு மக்களை திசை திருப்ப பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்லணுமில்ல.
ம்.
கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கட்சியும் ஒரே கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணும். கட்சியை பலவீனப்படுத்துறதுக்கு மற்றவன் நினைக்கிறான், அதுக்கு விடக்கூடாது. இதைத்தான் நாம சொல்ல வரோம். நீங்க போன வாரம் பூரா அண்ணன் செங்கோட்டையனை பத்தி போடுறீங்க, அடுத்தவங்களை போடுறீங்க. ஐயா அவரு தெளிவாக தான் இருக்காரு. ஆனா எப்படா அதிமுகவில் விரிசல் உருவாகும்னு பாக்குறாங்க. இங்க ஒரு தொண்டன் கூட போகல சார். அதிமுக தொண்டன் அனைவரும் எடப்பாடியார் பின்னால தான் இருக்காங்க.
ம்.
அத்தனை பேரும் தேர்தல் கமிஷன்லையும் நாங்கள் முழுமையான அங்கீகாரம் கொடுத்துருக்கோம், நோட்டரி சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருக்கோம், எல்லாமே பக்கா ரெக்கார்டாக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அதையே ஊடகங்களை எதிர்பார்க்காம பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ஒன்று சேர்ந்தா தான் முடியும், ஒன்று சேர்ந்தா தான் முடியும்னு ஒன்று சேர்ந்து பண்ணுறதுக்கு அன்னைக்கே பண்ணியிருக்கணுமில்ல, ஜெயிக்க வச்சிருக்கணுமில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓபிஎஸ் அண்ணன்ல தென் மாவட்டங்களில் ஓட்டு வராது போனதுக்கு யார் சீட்டு கொடுத்தா?
ம்.
ஓபிஎஸ் தானே கொடுத்தாரு.
ம்.
அதனால அந்த கட்சி அண்ணா அவர் தனியாக கட்சி ஆரம்பித்தா இருந்துக்க வேண்டியதுதான். அது பொதுச் செயலாளர் முடிவு பண்ணுவார்.
சரிங்க சார்.
கரெக்டுங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அதிமுக பிளவெல்லாம் கிடையாது. அதிமுகவுக்கு ஒரே ஒற்றை தலைமை பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். அவர் தேர்தல் கூட்டணிக்கு முடிவெடுக்கிறதுக்கு பின்னால் பயணிக்க வேண்டியதுதான் ஒவ்வொரு கட்சி தொண்டனுடைய கடமை. அதை தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆன்மாவும் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆன்மாவும் விரும்புகிறது. அதனால அண்ணன் எடுக்கிற முடிவுக்கு துணை நின்று கழகத்தை காப்பாற்றுவது மட்டுமே அதிமுக தொண்டர்களுடைய கடமை. இது வெகுஜன மக்கள் வரவேற்கிறார்கள். வெகுஜன அதிமுக தொண்டர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை கூட்டணியை வைத்தது.